ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து உங்களையெல்லாம் வந்து இனிமேல் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன் அப்படின்னா ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம வந்து சமாளிக்கிறதுக்கான தைரியங்கிறது நம்ம வந்து வர வச்சுக்கிறத பொறுத்து தான் இருக்கே தவிர, அவங்கவுங்களுக்கு அந்தந்த விஷயங்களில் வந்து சரியில்லை அப்படிங்கிறத நம்மளால் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, என்னால் வந்து இதுக்கு மேலே யாரையும் வந்து இது பண்ணிக்க முடியாது, சமாளித்து இது பண்ணிக்க முடியாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நீங்கள் வந்து சொல்கிற விஷயங்களில் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அதுலெல்லாம் வந்து கரெக்டான ஒரு விஷயம் வந்து கிடைக்கிதா கிடைக்கலையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை. ஏன்னா ஒரு சில நாட்களில் வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை மற மற்றவங்கக்கிட்ட மாற்றாம பண்ணாமல் நம்மளால் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது, தெரியாமல் இல்லை. ஏன்னா இந்த நேரத்தில் நம்மளுக்கு ஒரு விஷயத்த வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்க அதுக்கு வந்து நம்மளை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்குறப்போ நம்மளும் அப்படி தான் இது பண்ணிக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து எனக்கு புரியுது. ஆனால் வந்து இந்த நேரத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு புரியுது. ஆனால் வந்து ஒரு சில இதில் நம்ம வந்து யாரையுமே வந்து காரணம் இல்லாமல் நம்ம வந்து பதில் சொல்கிறதுக்கான அவசியங்கிறது கிடையாது. ஒரு சில நேரத்தில் நம்ம ஒரு ஒருத்தரை வந்து எல்லாமே வந்து சரி பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் அவங்க வந்து நம்மளால் வந்து இனிமேல் உங்களுக்கு எந்த இதுலேயும் வந்து யூஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து எந்த விஷயத்துலையும் ஒரு சில இதில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து யோசித்து இது பண்ணி தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து எதையுமே வந்து இது பண்ணிக்க முடியாத விஷயமா தானே இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள். நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு சில நேரங்களில் எல்லாமே கரெக்டாக நடக்கும், ஒரு சில நேரங்களில் கரெக்டாக நடக்காது. அதுக்காக நம்ம யாரையும் குறை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது அவங்கவுங்களோட இதுதான் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா. நம்ம ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு பெருசு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது, பண்ண முடியாது. உங்களுக்கு இதெல்லாம் வந்து கரெக்டான இதில் வந்து நீங்கள் கிடைக்கிறதுக்கான இதை தான் நீங்கள் வந்து பார்த்துக்கணுமே தவிர, அதெல்லாம் நம்ம வந்து யாரையும் யாருக்காகவும் நம்ம வந்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விட்டுருங்க, அதெல்லாம் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஓகே ஓகே அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எனக்கு இதெல்லாம் புரியுது, உங்களுக்கு எல்லாமே வந்து சரி வரும், வராமல் இருக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து இதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன இது வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும் பண்ணணுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியுதுமா, தெரியாமல் கிடையாது. அதையெல்லாம் நீங்கள் தான் வந்து இனிமேல் வந்து இது பண்ணிக்கணும், செஞ்சுக்கணும். நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து யாரையும் வந்து எந்த விதத்துலேயும் வந்து சரி பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து சரியாக ஒரு விஷயத்த வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்கான இதுங்கிறது நீங்கள் தான் இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி ஓகே, நம்மளால் வந்து எதையும் வந்து இனிமேல் அவங்கக்கிட்ட எதுவும் பேசிக்கிட்டு இருக்க பண்ண வேண்டாம். நம்மளால் வந்து இனிமேலாம் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் சில விஷயங்களை வந்து நம்ம குறைச்சிக்கிறது தான் நல்லது. குறைச்சிக்காம இருக்கிறது வந்து நம்மளுக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, பண்ணாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.